கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ காரியங்களை எவ்வாறு காண்கிறாய்? அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் ஒருவனை ஞானமுள்ளவனாக மாற்றுவதற்கு ஏற்ற விரும்பப்படத்தக்க விருட்சமாயிருக்க கண்டாள். ஆதியாகமம் 3:6. புசிப்பதற்கென்று தேவனால் கொடுக்கப்பட்டிருந்த மற்ற எல்லா விருட்சங்களின் கனிகளும் புசிப்புக்கு நலமல்லாதவை போலவும், புசிப்பதற்கு என்று தேவனால் கொடுக்கப்பட்டிருந்த மற்ற எல்லா விருட்சங்களின் கனிகளும் புசிப்புக்கு நலமல்லாதவை போலவும், புசிக்கலாகாது என்று அவர் விலக்கி வைத்த விருட்சத்தின் கனி ஒன்று மட்டுமே புசிப்புக்கு ஏற்றது என்பது போலவும் ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது என்று கண்டாள். உண்மையில் தேவன் சிருஷ்டித்த சகலவித விருட்சங்களும் புசிப்புக்கு நலமானவையாகவே இருந்தன. ஆதியாகமம் 2:9. ஆனால் ஒரு மனிதன் தனது ஆவிக்குரிய தரிசனத்தையும் தேவன் மீதுள்ள அன்பையும் இழந்து போகும்போது தேவன் விலக்கி வைத்திருக்கும் யாவும் அவன் பார்வையில் நலமானவையாக தென்படுகின்றன. உண்மையில் மன்னாவானது தேனை காட்டிலும் அதிக இனிமையான ருசி உள்ளதாய் இருந்த போதிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் அதை ருசியற்றதாக கண்டு அதை வெறுத்தனர். எகிப்தின் வெள்ளரி காய்களும் வெங்காயங்களுமே அவர்களுக்கு அதிக ருசியுள்ளவையாக காணப்பட்டன. அந்த விருட்சம் பார்வைக்கு இன்பமானதாகவும் இருந்தது. தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்த எல்லா விருட்சங்களுமே பார்வைக்கு இன்பமானவையாக இருந்தன. ஆனால் ஸ்திரீயானவள் இந்த விருட்சம் ஒன்று மட்டுமே பார்வைக்கு இன்பமானது என கற்பனை செய்கிறாள். இன்றும் கூட தேவன் தங்களுக்கு அளித்திருப்பவைகளில் திருப்தி அடையாமல் இருப்பதே மனுகுலத்தின் இயல்பாக இருக்கிறது. அவர்களுடைய அதிருப்தியே அவர்களை இச்சைக்கும் பாவத்துக்கும் வழி நடத்தும். ஸ்திரீயானவள் அந்த விருட்சத்தை ஒருவனை ஞானமுள்ளவனாக மாற்றுவதற்கு ஏற்ற விரும்பத்தக்க விருட்சமாக கண்டாள். இது தேவன் அவளை மதியீனமானவளாக சிருஷ்டித்திருப்பது போலவும் அவள் தன் சொந்த திறமையை பயன்படுத்தி தன்னை ஞானமுள்ளவளாக்க முற்படுவது போலவும் தோன்றுகிறது. மெய்யாக சொல்லப்போனால் உண்மை இதற்கு எதிர்மாறானது. மற்ற எல்லா மரங்களும் அவளை ஞானமுள்ளவளாக மாற்றத்தக்கவையாயிருக்க, விலக்கப்பட்ட இந்த விருட்சம் மட்டுமே காலத்திற்கு முன் அதன் கனியை புசித்ததினால் அவளை மதியீனமுள்ளவளாக்க கூடியதாயிருந்தது. தேவன் அவளுக்கு தந்திருந்த ஞானத்தில் அவள் திருப்தி அடையவில்லை. தன் சொந்த வழியில் தானாக ஞானமடைய அவள் எடுத்துக்கொண்ட முயற்சியினால் உலகிலேயே மதிகெட்டவளான முதல் நபரானதுமன்றி முதல் தரமான மதிகெட்டவளாகவும் மாறினாள். அன்பான தேவ பிள்ளையே, போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6:6. தேவன் நம் வாழ்க்கையை குறித்து கொண்டுள்ள மகத்தான நோக்கத்தை குறித்த நல்ல ஆவிக்குரிய தரிசனம் உள்ளவர்களாய் அப்போஸ்தலனாகிய பவுலைப் போல நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் மன திருப்தியுடன் இருக்கும் ரகசியத்தை கற்றுக்கொள்ளும் போது ஆவிக்குரியவற்றை தவிர வேறெதையும் நாம் நல்லதாகவோ இன்பமானதாகவோ விரும்பப்படத்தக்கதாகவோ காண மாட்டோம். ஆமேன்.